ஹாய் மக்களே, இன்னைக்கு நாம இருக்கிறது பெங்களூர்ல டொம்ளூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா. அந்த ஏரியாவுல சொக்கநாத சுவாமி கோயில் முன்னாடி தான் நம்ம நின்றுட்டு இருக்கோம். நம்ம சொக்கநாத சுவாமி நீங்க சொன்னதும் நீங்க வந்து இது சிவபெருமான் கோயில் நீங்க நினைச்சிடாதீங்க. இது வந்து ஒரு வைஷ்ணவ திருத்தலம், பெருமாள் கோயில். இந்த பெருமாள் கோயில் வந்து சோழ காலத்துல கட்டப்பட்டதுனால இங்க ஏகப்பட்ட தமிழ் கல்வெட்டுகள் இருக்கு. எல்லாம் சோழ காலத்து கல்வெட்டுகள் தான். என்னால படிக்க முடிஞ்ச அளவு நான் படிச்சிருக்கேன். ஆஹ் உள்ள போய் நம்ம என்னென்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம். முக்கியமா இங்க நான் என்ன படிச்சேன் அப்படின்னாக்கா, ராஜராஜ சோழனுடைய பேரு இங்க கல்வெட்டுல பொறிச்சு வச்சிருக்கிறாங்க. அதுவும் முக்கியமா பெங்களூர்ல இருக்கிற சிட்டிக்கு நடுவுல இருக்கிற ஒரு கோயில்ல. சரிங்களா, உள்ள போய் பார்க்கலாம் வாங்க. ஆஹ் சோ இப்போ கோயிலை வந்து நான் சுத்திட்டு வரும்போது வலது புறத்துல இங்க எழுதியிருக்கு பாருங்க, திரி, இது தி, இது ரி. இன்னைக்கு நம்ம எழுதுற இன்னைக்கு எழுதுற தமிழ் தான். திரி பூ ரா பூ. பூ வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு நம்ம எழுதுற கரண்ட் தமிழ் தான், தமிழ் வார்த்தை தான். திரி பூ ரா இந்த இந்த த க இந்த க பா போட்டு, ஆக்சுவலி புள்ளி இல்ல, நம்மள நம்ம புள்ளி இருக்கிற மாதிரி நம்ம அசியூம் பண்ணிக்கணும். இப்பு அது சரிங்களா. பே, இது பே, இன்னைக்கு எழுதுற பே, பெரு மா, பெருமாளர் சோழ நாடு அப்படின்னு சொல்லிட்டு இங்க எழுதியிருக்கிறாங்க. நம்மளால படி ஆக்சுவலி இங்க நிறைய தமிழ் கல்வெட்டு இங்க இங்க இருக்கு. இங்க பாருங்க, இந்த இடத்துல நிறைய தமிழ் கல்வெட்டுகள் இருக்கு கோயிலை சுத்தியுமே. நம்மளால படிக்க முடிஞ்ச ஒரு சில வார்த்தைகளை தான் நாம நான் இன்னைக்கு வந்து உங்களுக்கு இந்த வீடியோல நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். கோயில வலதுபுறமா சுத்திக்கிட்டு நான் பின்பக்கம் வந்ததுக்கு அப்புறமா இந்த இடத்துல எழுதியிருக்கு பாருங்க. இது வந்து அந்த காலத்து ஸ்வஸ்தி ஸ்ரீன்னு எழுதுறது. இப்போ நாம வந்து இது நடைமுறையில இல்ல, இந்த இந்த எழுத்துக்கெல்லாம் இப்ப நடைமுறையில இல்ல. ஸ்வஸ்தி ஸ்ரீ, இந்த ஸ்ரீ வந்து இன்னைக்கு நடைமுறையில இருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னாக்கா ராஜ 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 சோழ வல வா, இன்னைக்கு இன்னைக்கு நம்ம எழுதுற வா அதேதான். சோழ வல நாட்டு, சோழ வள நாட்டு. அதுக்கப்புறம் என்ன எழுதியிருக்கிறாங்கன்னு என்னால சரியா படிக்க முடியல. அதுக்கப்புறம் அதுக்கு கீழே செகண்ட் லைன்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல பட்டணத்து திரிபுரா இந்தக, பட்டணத்து திரிபுராந்தக ப- ஆ, பட்டணத்து திரிபுராந்தக பெரு மா லர பெருமாள் ஆ, பெருமாள் புரம் பெருமாளரம் அப்படின்றது இங்க முடியுது. இங்க பாருங்க, பட்டணத்து திரிபுராந்தக பெருமாள் அப்படின்னு இந்த இடத்துல செகண்ட் லைன்ல எழுதி இருக்குது. இந்த மாதிரி நம்மளால படிக்க முடிஞ்ச தமிழ் கல்வெட்டுகள் இந்த கோயில்ல வந்து பொக்கிஷமா நிறைய இருக்குது. என்னால படிக்க முடிஞ்ச வரைக்கும் நான் இங்க போட்டிருக்கேன், இந்த வீடியோல பதிவு செஞ்சிருக்கேன். உங்களுக்கு இன்னும் இந்த கோயில்ல இருக்கிற டீட்டெயிலை பத்தி உங்களுக்கு இன்னும் மேலும் உங்களுக்கு நிறைய தெரியும் அப்படின்னாக்கா நீங்க கமெண்ட்ல எழுதலாம். அதுவும் இல்லாம எதனா டாக்குமெண்ட் எதனா வச்சிருந்தீங்கன்னா எனக்கு ஷேர் பண்ணுங்க. ஸோ வீடியோஸ் நான் போடுற வீடியோஸ் எல்லாத்தையுமே கண்டினியூஸா பாருங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிற மா- தெரிஞ்சுக்கிறதுக்கு subscribe Arun Pandi Vlogs. Please share this video with your friends and family members. Then like and share the video. Thank you.